ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி நம்ம ஒன் டே ரொட்டீன் vlog பார்க்கலாமா? லேடிஸ்க்கு எப்போவுமே வீட்டு வேலைனா நிறையா தான் இருக்கும். அதுலேயும் கூடுதலாக வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப வேலை இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன்.
இன்னைக்கு ஒரு வேலையை
முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருப்போம். அதுக்கப்புறம் சரி போ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றது. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கே, நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்ட்டு அப்படியே போட்டு வச்சிடுறது. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு அப்புறம் தான் அந்த இடத்துல கையை வைக்கிறது சுத்தம் பண்ணுறதுக்காக. எங்கிட்டிருந்து தான் இந்த தூசியெல்லாம் வருமோ? ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி பாக்ஸ் எல்லாத்தையும் தொடச்சி வச்சாலும் மறுபடியும் மறுபடியும் தூசி அண்டி போயிடுதுப்பா. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இறங்குறது என்னமோ ஒரு நாள் தான். ஆனால் ஏதாச்சும் ஒரு சமைக்கிறதுக்கு எடுக்கும் போது அவ்வளோதான், எல்லாமே நகுந்து நகுந்து எங்கிட்ட ஓடுதுனே தெரியாது. அதுக்கப்புறம் அதை ஒரு நாள் எடுத்து தனியாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி தான் ஸ்கூல் படிக்கும் போது ஜாமெண்ட்ரி பாக்ஸாக இருந்தாலும் சரி, பவுச் வாங்கினாலும் சரி, அது வாங்கும் போது பார்த்தா நிறைய பொருளாக உள்ளே போட்டு வச்சுருப்போம். அங்கிட்டு ஒரு ரெண்டு நாளில் பார்த்தா பேனா இருக்காது, பென்சில் இருக்காது, ஸ்கேல் இருக்காது, ரப்பர் இருக்காது, எதுவுமே இருக்காது. எங்கே தான் போகும்னே தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் வாங்கி உள்ளே வச்சா அது எப்படி தான் காணா போகுதுன்னு தெரியாது. நான் டுவெல்த்து என்ட்ரி ஆகும்போது தான் சொல்கிறாங்க இனி லெவன்த்துக்கும் பப்ளிக் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நிம்மதியாக இருந்துச்சு. நல்ல வேளைடா நம்ம மாட்டலடா, நமக்கெல்லாம் ஒரு வாட்டி பரீட்சை வச்சு பாஸ் ஆகுறதே பெருசு, இதில் நம்ம எங்கடா லெவல்த்தில் பாஸ் ஆகுறதுன்ட்டு நினச்சிட்டு ஐயோ நமக்கு வைக்கலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டுவெல்த்து கிளாஸ்லாம் படிக்கும் போது ஈவினிங் ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. ஃபோர் தேர்ட்டிலாம் ஸ்கூல் விட்டுரும் எல்லாத்துக்கும். ஆனால் வந்து டென்த்துக்கு லெவல்த்துக்கு டுவெல்த்துக்கும் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஸ்கூல் இருக்கும். அப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து பயிறு, கொண்டக்கடலை இது மாதிரிலாம் அவிச்சு கொடுப்பாங்க. நம்ம ஒரு வேஸ்ட் பேப்பரை எடுத்து பொட்டின மாதிரி கட்டி வச்சுட்டா சுண்டல் அதில் வந்து அவங்க கொட்டிட்டு போயிடுவாங்க. அப்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நிறைய பேர் சுற்றி இருப்பாங்களா, வாங்க கூச்சப்பட்டுட்டு நான் போக மாட்டேன், வாங்கவும் மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போல்லாம் எங்கேயாச்சும் ஏதாச்சும் குடுன்னு ஓடி போய் முன்னாடி போய் நின்று வாங்கிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கும். சின்ன பிள்ளையிலலாம் இருக்கும்போது காலையில் எந்திரிப்போம், கிளம்புவோம், சாப்பிடுவோம், ஸ்கூலுக்கு போயிடுவோம், அவ்வளோதான். அதே மாதிரி ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது சாப்பிடுவோம், படிப்போம், தூங்குவோம், இது மட்டும்தான் வேலையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ காலைல எந்திரிச்ச உடனே காஃபிலேருந்து டீயிலேருந்து சாப்பாட்லேருந்து மதிய சாப்பாட்லேருந்து அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து டீ காஃபி, மறுபடியும் ஏதாச்சும் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு ஐயோ அப்படியே இருந்திருக்கலாம், அழுவையாக வருது. இந்த ஒரு பெட்ஷீட்டை நான் வாரத்தில் மூணு வாட்டினாச்சும் துவைச்சிட்றேன். என் பொண்ணு உச்சா போன முனியமாகவே தான் இருக்கா. நானும் அதை துவைச்சி துவைச்சி சலிச்சு போயிடுச்சு எனக்கும். நம்ம சாதாரணமாக வேலை பார்க்குறத விட பாட்டு கேட்டுகிட்டே வந்து வேலை பார்க்கும்போது இன்னும் செய்யணும் அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி தான் நேற்று ஒரு நல்ல பாட்டாக ஒன்று கேட்டு மெலடி சாங்ஸாக கேட்டுக்கிட்டே வேலை பார்த்தேன்னா டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இந்த கணவர்மார்களுக்கெல்லாம் எப்படி தான் இருக்குன்னே தெரில. நம்ம வீட்டில் ஃபுல்லாக வந்து சும்மாவே கிடக்குன்ற மாதிரி தான் இருக்கும் போல். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோமே, சரி கரெக்டாக அந்தந்த இடத்துல வைப்போம் அப்படின்ற ஒரு மாதிரி கிடையாது. அவங்கெல்லாம் என்னமோ வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போன மாதிரி எல்லா இடத்துலையும் துணியையும் என்னமோ டெக்கரேஷன் தொங்க விட்ற மாதிரி தொங்க விட்டுட்டு தொங்க விட்டுட்டு துணியை போடுறது, சீப்பை அங்கிட்டு வீசுறது, எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் பறக்குது. நேற்று மருதாணி வைக்கலான்னு சொல்லிட்டு கையில் வச்சுருந்தேன். வச்சுருக்கும் போது இந்த சட்டை எப்படி தான் அதில் பட்டுச்சுன்னே தெரியல, தெரியாமல் பட்டுருச்சு. சமத்தா என்ன பண்ணிட்டேன், மடித்து உள்ளே எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக காலையில் எடுக்கிறாங்க அந்த அந்த சட்டையை எடுத்துகிட்டு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மருதாணி தெரியாமல் பட்டுருச்சு, உனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு மறைச்சி வச்சுருந்தேன், எப்படி பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். எனக்கு ஆயிரம் கண்ணு அப்படின்ட்டு போனாங்க. ஆமாம் எல்லாம் நொல்ல கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன் நான். அவங்க கரை பண்ணிட்டு வந்தால் நம்ம துவைக்கணுமா அந்த ட்ரெஸ்ஸை. ஆனால் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் லைட்டாக கரை பட்டுருச்சுன்னா அவங்க நம்மள்ட்ட கத்துவாங்களா, என்னப்பா இருக்குது உங்கள் நியாயம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு சண்டை வந்தால் எப்படி தெரியுமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சத்தம் போட்டு திட்டிக்குவாங்க. ஆனால் வந்து ஒய்ஃப் சொல்கிறத வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க. ஆனால் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, அதே நினச்சிக்கிட்டு அவங்க வேலை விட்டு வர வரைக்குமே அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹக் பண்ணி சாரி இது மாதிரிலாம் கேட்டதுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். ஓகே மக்களே, பாய்.